Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் நைன் தான் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் எபிசோடில் என்ன இருக்கும், அந்த ரவுடி வந்து அந்த ட்ரெயின் பொம்மைக்கு வந்து கீ கொடுக்காம செகண்ட் ரவுண்டில் வேனுக்குனே தோற்று போய் அந்த கேபின்குள்ளே போய் பிளே பாயை காப்பாற்ற போயிருப்பான் இல்லையா. ஸோ அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறான். பார்த்தா ஒரு ரோடு மாதிரி இருக்கிற இடத்துல இருப்பான். ஸோ என்னடா இது இடம் அப்படின்னு இந்த பக்கம் எட்டி பார்த்தா பெரிய பள்ளமாக இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பெரிய சுவர் இருக்கும். அதை பார்த்துட்டு இங்கேருந்து விழுந்தா ஒரு எலும்பு கூட மிஞ்சாது போலயே அப்படின்னு பயந்து பார்த்துட்டு இருக்க, அப்போ அங்கே பிளே பாய் வந்து ரவுடியை பார்த்துட்டு நீ எப்படி இங்கே வந்த அப்படின்னு கேட்டதும், ஸோ ரவுடிக்கு பிளே பாயை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷம். ஸோ அவனை பார்த்து ஏன் இப்படி பண்ண, உன்னை காப்பாற்ற தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னதும், அதுவா நான் மாஸ்க் பண்ண காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி பண்ணேன், எல்லாருமே நல்லா இருக்காங்களா ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்டதுமே, சரி ஓகே எல்லாருமே சேஃபாக தான் இருக்காங்க, நம்மளுக்காக தான் எல்லாருமே மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு வாய்ஸ் கேட்குது. ரன் பண்ணி அந்த ஃபினிஷ் பாயிண்ட்ல வந்து ரீச் பண்ணுங்க, கேம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னதும் உடனே லைட் ஆன் ஆகி ஃபினிஷ் பாயிண்ட் தெரிய, அதாவது வெளியில போறதுக்கான கதவு ஓப்பன் ஆகுது. ஸோ அதை பார்த்த அந்த ரெண்டு பேரும் என்ன இவ்வளோ பக்கத்தில் ஃபினிஷ் பாயிண்ட் இருக்குது, நம்ம சீக்கிரமா ஃபினிஷ் பாயிண்ட்டை ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டே நடக்கிறாங்க. அப்போ பிளே பாய் அந்த பள்ளத்தை எட்டி பார்க்குறான். அதை பார்த்த ரவுடியும், டேய் அப்படியெல்லாம் எட்டி பார்க்காத, நீ கீழே விழுந்துருவ, இந்த பக்கம் வா அப்படின்னு பிளே பாயை சுவத்து சைட்லேயே நடக்க வச்சு ரவுடி வந்து இந்த பள்ளம் சைடு நடக்கிறான். ஏன்னா பிளே பாய் மேலே அவ்வளோ பாசம், அவனை எப்படியாவது சேஃபாக கூட்டிட்டு போயிடணும், அதனால தான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் நடக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து ரீச் பண்ணவே முடியல. உடனே பிளே பாய் வந்து என்னடா இது ரொம்ப நேரம் நடக்கிறோம், ஆனால் இன்னுமே அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து ரீச் ஆக முடியலையே அப்படின்னு உடனே ரவுடியும், ஆமா நம்ம ரொம்ப நேரம் நடந்துட்டு இருக்கோம், ஸோ ஏதோ ஒன்று தப்பா இருக்குது, அது என்னவா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே பிளே பாயும் அந்த வாய்ஸ் வந்து நம்ம கிட்ட ஃபினிஷ் பாயிண்ட்டை ரீச் பண்ண ஓடணும்னு சொல்லிச்சுல்ல, ஆனால் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், அதனால தான் நம்ம வந்து லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஓடி பார்ப்போம் அப்படின்னதும் ஸோ உடனே ரெண்டு பேரும் இது கரெக்டு தான் சொல்லிட்டு ஓட்டுறாங்க. அப்பவும் அந்த ஃபினிஷ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரீச் பண்ண முடியல. உடனே ரவுடி வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுவோன்னு ஓட்டுறான். ஸோ ரெண்டு பேரும் கடைசியாக ஃபாஸ்ட்டாக ஓட்டுறாங்க. ஆனால் ரெண்டு மணி நேரம் ஓடியும் அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து ரீச் பண்ண முடியாம ரெண்டு பேரும் டயர்டாகி என்னால் முடியாதுடா, ரொம்ப நேரம் ஓடியும் நம்ம ஏன் அந்த ஃபினிஷ் பாயிண்ட்டை வந்து ரீச் ஆக முடியல அப்படின்னு கேட்டதும் அதை கேட்ட ரவுடியும் நானே புரியாம தாண்டா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ பிளே பாய் வந்து சரி ஓகே நீ பின்னாடி நடந்து போ அப்படின்னதும் உடனே ரவுடி வந்து பின்னாடி போக ஃபினிஷ் பாயிண்ட் வந்து இவங்க கிட்டத்தில் வருது. அதை பார்த்த பிளே பாய் அங்கே பாருங்க அப்படின்னதும், ஆனால் இதை பார்த்த ரவுடிக்கு வந்து ஒன்றுமே புரியல. உடனே பிளே பாய் வந்து பின்னாடி நடக்கிறான். அதே மாதிரி ஃபினிஷ் பாயிண்ட் வந்து இவங்க கிட்டத்தில் வருது. அதை பார்த்துட்டு ரவுடிக்கு வந்து புரிஞ்சு போயிடுத்து, நம்ம பின்னாடி நடந்தால் தான் ஃபினிஷ் பாயிண்ட் வந்து நம்ம கிட்டத்தில் வரும்ன்றது. உடனே ரெண்டு பேரும் சந்தோஷமா பின்னாடி நடந்து போறாங்க. ஆனால் ஃபினிஷ் பாயிண்ட் வந்து அங்கேயே நிற்கிது. அதை பார்த்த ரவுடி என்னது இது, ரெண்டு பேரும் பின்னாடி நடந்து போனா அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து நம்ம கிட்ட வரமாட்டேங்குதே அப்படின்னு ஒண்ணுமே புரியாம யோசிக்க, அப்பதான் ரியலைஸ் பண்றாங்க ஒருத்தங்க பின்னாடி நடந்தா மட்டும்தான் ஃபினிஷ் பாயிண்ட் வந்து கிட்ட வருது. அப்படின்னா இந்த எலிமினேஷன் லெவலில் ஒருத்தங்க தான் வின் ஆக்கி இந்த லெவலை கம்ப்ளீட் பண்ண முடியும், அப்போ இன்னொருத்தங்க இந்த லெவலில் இறந்து தான் ஆகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. உடனே என்ன பண்ணன்னு தெரியாம ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகியிருக்கேன். அதை பார்த்த பிளேவா என்னாச்சு ஏன் எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறீங்க அப்படின்னதும், அப்போ அந்த சைடில் இருக்கிற சுவர் இவங்க கிட்டத்திலேயே வந்து நிக்குது. அப்படியே இன்னும் கிட்டத்துல வந்தா இவங்க ரெண்டு பேரும் அந்த பள்ளத்துல விழுந்துடுவாங்க. ஸோ உடனே ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. இங்க இந்த பக்கம் கீழே உள்ள அந்த சுவர் வந்து மூவ் ஆனதுனால அந்த வைப்ரேஷனில் மேலே இருக்கிற ஃப்ளோரில் உள்ளவங்களுக்கும் வைப்ரேட் ஆகுது. உடனே எல்லாருமே பயந்து என்ன இப்படி வைப்ரேட் ஆகுது, ஒருவேளை நிலநடுக்கம் ஏதாவது வந்துருமோ அப்படின்னு பயந்து போக உடனே நம்ம ஹீரோ வந்து கீழே ஏதோ நடக்குது அதனால தான் இப்படி வைப்ரேஷன் ஆகுதுன்ற மாதிரி சொல்ல அப்படியே இந்த பக்கம் ரவுடியும் பிளே பாயும் காமிச்சான். பிளே பாய் கிட்ட இங்க பாரு நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பின்னாடி ஓடுறான். ஏன்னா பிளே பாயை காப்பாத்ததான். ஆனால் பிளே பாய்க்கு பார்த்தீங்கன்னா ரவுடி ஏன் இப்படி பண்றான் அப்படின்னு புரியாம அவனும் ரவுடி பின்னாடியே ஓடுறான். உடனே ரவுடி வந்து கோமா, டேய் என்னடா ஏன் பின்னாடி ஓடி வர, ஒழுங்கா அங்கேயே நில்லு அப்படின்னு திட்டினதும் ஆனால் பிளே பாய் பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதும் இங்க பாரு இந்த லெவலில் ஒருத்தங்க மட்டும் தான் வின் ஆக முடியும், அதான் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி பண்றேன் அப்படின்னதும் அதை கேட்டவன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு நீங்க என்ன லூசா, நான் மாஸ்க் போட்ட பொண்ணை காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்தேன், அதனால நானே சாகுறேன், நீங்க இங்கிருந்து தப்பிச்சு போயிடுங்க அப்படின்னதும் இல்ல நான் ஆல்ரெடி என்னுடைய ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை இழந்துட்டேன், இதுல ஒன்னையும் எனக்கு இழக்க விருப்பம் கிடையாது, அதனால நீ இங்கேயே நில்லு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் அதை கேட்ட பிளே பாய் நான் உன்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ ரவுடிக்கு அவனுடைய இந்த அமுல் பாய் ஃப்ரெண்டு மாதிரி இப்போ அந்த பிளே பாய் தெரியும். அந்த டைம்ல பார்த்தா அந்த சுவர் வந்து இவங்க கிட்டத்தில் வருது. உடனே பிளே பாய் வந்து அந்த பள்ளத்துக்குள்ளே விழ போறான். ஆனால் அதுக்குள்ளே ரவுடி வந்து பிளே பாயை கீழே விழாம பிடிச்சிட ஸோ ரவுடி கோவமா இங்க பாரு நீ எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கிற, அதனால நீ பண்ணதுக்கு நான் உனக்கு திரும்ப ஹெல்ப் பண்ணணும், இருந்தாலும் நீ எனக்கு ஒரே ஒரு ஃபேவர் மட்டும் பண்ணு, என்னுடைய இறந்த ஃப்ரெண்டோடைய பாட்டியை மட்டும் நீ நல்லா பார்த்துக்கோ, நீ என் பின்னாடிலாம் ஓடி வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பிளே பாயை தரையில தள்ளி விட்டுட்டு ரொம்பவே அழுதுகிட்டே சந்தோஷமா பின்னாடி ஓடுறான். அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து பிளே பாய் கிட்ட வருது. அதை பார்த்த பிளே பாய் நம்ம மட்டும் இந்த லெவலில் தப்பிக்க கூடாது, அவரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவுடி பின்னாடியே ஓடுறான். ஆனால் ரவுடியை பார்த்தீங்கன்னா ஸோ எல்லா லெவல்லையும் அவன் மட்டும் தப்பிச்சா போதுன்ற மாதிரி நினைப்பான் இல்லையா, ஆனால் இந்த லெவலில் பிளே பாய் உயிரை காப்பாற்றுறதுக்காக ரொம்பவே போராடுறான். ஸோ அதை நினச்சி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா ஃபாஸ்ட்டாக ஓட அந்த டைமில் பிளே பாயோட அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து பக்கத்தில் வர கடைசியில் அந்த ஃபினிஷ் பாயிண்ட் வந்து ரீச் பண்ணிட்டான். அடுத்த நிமிஷமே அந்த சுவர் வந்து ரவுடியை அந்த பள்ளத்தில் தள்ளி விட்டுருது. ஸோ இதை பார்த்த பிளே பாய் மறண்டு போக அப்படியே கட் பண்ணால் கேபின் வந்து மேலே வருது. அதில் பிளே பாய் மட்டும் சில மாதிரி கேபின்ல உட்காந்துருக்கிறான். ஸோ இதை பார்த்த மாஸ்க் பண்ணும் பிளே பாய் உயிரோட வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட ஆனால் பிளே பாய் பார்த்தீங்கன்னா ரவுடியை காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த டைம் பார்த்து மாஸ்க் பொண்ணு கேபினை விட்டு வெளியில வான்னு சொல்ல ஆனால் அவளுக்கு வெளியில வர விருப்பமே இல்லை, உள்ளே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். அதை பார்த்த ஹீரோக்கு புரிஞ்செடுத்து ரவுடியை நினச்சி தான் ரொம்பவே கவலையாக இருக்கான்ற மாதிரி உடனே அவன் அந்த கேபின்ல போய் பிளே பாய் கிட்ட இங்கே பாரு உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சமாதானப்படுத்த ஆனால் பிளே பாய் வந்து என்ன காப்பாத்துறதுக்காக தான் அந்த ரவுடி அவருடைய உயிரையே விட்டுட்டாங்க அப்படின்னு ஏங்கி ஏங்கி அழ ஆரம்பிச்சிட்டான். ஸோ நம்ம ஹீரோ ஃபீல் பண்ணிக்கிட்டு ஹக் பண்ணி சரி விடு எல்லாம் சரியாகிடும்ன்ற மாதிரி சமாதானப்படுத்துறான். அதை பார்த்துட்டு எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. உடனே ஜோக்கர் டாய் கிளாப் பண்ணி நீங்க இந்த லெவலையும் பாஸ் பண்ணிட்டீங்க கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லுது. அப்படியே கட் பண்ண என்ன அடுத்தது எல்லாருமே ரியல் லைஃப்க்கு வந்துட்டாங்க. ஸோ அந்த கேம்ல இறந்த பிளேயர்ஸ்லாம் ரியல் லைஃப்ல வந்து கோமாக்கு போயிடுவாங்க இல்லையா, அதே மாதிரி ரவுடியும் கோமாக்கு போயிட்டான். ஸோ அவனை ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவன் கூட நம்ம hero heroine chef play boy எல்லாருமே இருக்கிறாங்க. உடனே பிளே பாய் வந்து நம்மளால தான் ரவுடிக்கு இந்த நிலைமை, அப்படின்னு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு அழ ஆரம்பிச்சிட்டேன். இதை பார்த்த ஹீரோ அங்கே பாரு உன் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சமாதானப்படுத்த உடனே ப்ளே பாய் வந்து எப்போ தான் அந்த கேம் ஃபர்ஸ்ட் முடியும் அப்படின்னு கேட்டதும் அதுக்கான பதில் வந்து யாருக்கிட்டையும் இல்லைல்ல, ஏன்னா யாருக்குமே இப்போ இந்த கேம் வந்து எப்போ கம்ப்ளீட் ஆகுதுன்றது தெரியாது. உடனே எல்லாருமே அமைதியாக இருக்கிறாங்க. அதை பார்த்த ப்ளே பாய் வந்து கவலையாக போகிறான். கட் பண்ண அந்த சீன் நம்ம ஹீரோயினை காமிச்சா ஹாஸ்டல் வந்து ரீல் பொண்ணுக்கிட்ட ரவுடி கேமில் செத்ததுனால அவன் ரியல் லைஃப்பில் கோமாக்கு போயிட்டான், இப்படி தான் அந்த கேமில் இறந்து போனால் ரியல் லைஃப்லையும் கோமாக்கு போயிடுவாங்க அப்படின்னதும் அதை கேட்ட ரீல் பொண்ணு பயந்து போய் நான் இந்த கேமுக்குள்ளே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னதும் இங்கே பாரு நீ இந்த கேமில் இருபது மணி நேரத்தை கம்ப்ளீட் பண்ணால் உன்னை உடனே கான்ட்ராக்டில் சைன் போட வர சொல்லுவாங்க, அந்த டைமில் நீ சைன் போடாத அப்படின்னதும் அதை கேட்ட ரீல் பொண்ணு அப்படி பண்ணால் நான் இந்த கேமுக்குள்ளே வரமாட்டேனா அப்படின்னதும் என்னால் சுவராக சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க உன்னுடைய பிரெயினில் வந்து சிப் வச்சதுனால அதை கண்ட்ரோல் பண்ணி தான் உன்னை இந்த கேமுக்குள்ளே வர வச்சிருக்காங்க அப்படின்னதும் அதை கேட்ட ரீல் பொண்ணு பயந்து போய் ஹீரோயினோடைய கையை பிடிச்சிட்டு நீ எப்படியாவது எனக்கு எதுவுமே ஆகாமல் இந்த கேமுக்குள்ளே இருந்து ப்ரொடெக்ட் பண்ண அப்படின்னு கெஞ்சிரா. நம்ம ஹீரோயினும் சரி நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டா. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோ வந்து அவனுடைய ஆன்லைன் ஃப்ரெண்டுக்கு வந்து சேட் பண்ணுறான். அதாவது அந்த பிரெயினில் உள்ள சிப்பை வந்து ரிமூவ் பண்ண ஏதாவது ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டதும் நான் ஆன்லைன் ஃப்ரெண்டு வந்து அதுக்கு அந்த டிஎன்ஜி கம்பெனிக்குள்ளே போய் அந்த கம்பெனி சர்வரில் உள்ள டேட்டா பேஸை எடுத்துட்டேன்னா நீங்கள் அந்த கேமுக்குள்ளே போக மாட்டீங்க, அதுக்கு இந்த சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி இந்த டூப்ளிகேட் ஆக்சஸ் கார்டை யூஸ் பண்ணி நீ அந்த டிஎன்ஜி கம்பெனிக்குள்ளே போ அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் அனுப்ப அதை பார்த்த ஹீரோ நீ அந்த கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறியா, ஏன்னா உனக்கு எப்படி அந்த டூப்ளிகேட் ஆக்சஸ் கார்டு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் தெரியும் அப்படின்னதும் இல்லை நான் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணல, ஆனால் என்னை நம்பு நம்பி போ அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு வர வழி இல்லை இல்லையா, ஸோ போய் தான் பார்க்கலான்ற மாதிரி முடிவு பண்ணி அந்த சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணி கம்பெனிக்குள்ளே போகிறதுக்கான ஆக்சஸ் கார்டை எடுக்கிறான். அப்படியே இந்த பக்கம் பிளே பாயை காமிச்சா அவனுடைய வீட்டில் ரொம்பவே கவலையாக ரவுடியை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அவனுடைய அப்பா வந்து என்னடா இப்படி அமைதியாக இருக்கிற, உன்னுடைய ஃப்ரெண்டுக்கு பணத்தை கொடுத்துட்டல அதனால நீ என்கிட்ட பேசலாம்ல அப்படின்னதும் அதை கேட்ட பிளே பாய் வந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்பா வந்து பயந்து போய் என்னாச்சு ஏன் இப்படி அழுற அப்படின்னதும் ஸோ இப்போ நடந்ததெல்லாம் சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்கன்றதுக்காக என்னுடைய ரவுடி ஃப்ரெண்ட் வந்து கார் ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி அழுக. அதுக்கு ஏன்டா இப்போ இப்படி அழுதுட்டு இருக்கிற, இந்த டைம்ல தான் நீ அவனுடைய ஃபேமிலிக்கு சப்போர்ட்டா இருக்கணும், நீ ஏன் இப்படி அழுதா அவனுடைய ஃபேமிலியை யாரு பார்த்துப்பா அப்படின்னு அட்வைஸ் பண்ண அதை கேட்ட பிளே பாய் அப்பா சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு யோசிக்க அப்போ ஹீரோயின் மெசேஜ் பண்றாங்க. அதாவது இந்த ஹாஸ்பிட்டலில் ரவுடியையும் அமுல் பாய் ரெண்டு பேர்த்தையும் காணோன்ற மாதிரி. ஸோ இதை கேட்டதுமே பிளே பாய் பயந்து போய் அப்பா கிட்ட நான் காலேஜ் போறேன் அப்படின்னு கிளம்ப ஸோ அப்பா கிட்ட சிரிச்சுக்கிட்டே தேங்க்யூன்ற மாதிரி அட்வைஸும் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போறான். அப்படியே அந்த பக்கம் ஹீரோயின் ஹாஸ்பிட்டலில் அந்த ரவுடி அமுல் பாய் ரெண்டு பேர்த்தையும் எங்கன்ற மாதிரி நர்ஸ் கிட்ட கேட்க ஆனால் நர்ஸ் வந்து தெரியாதுன்னு சொல்ல உடனே ஹீரோயின் ரொம்பவே டென்ஷனாக ஹாஸ்பிட்டலில் தேடிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே பிளே பாய் வந்துட்டான். உடனே ரெண்டு பேரும் வேகமாக போய் ரிசப்ஷனில் போய் கேட்குறாங்க. அப்போ அங்கே ஒரு டாக்டர் வந்து நாங்கள் அவங்கள ஐசியூக்கு மாற்றிட்டோம் அப்படின்னதும் உடனே ஹீரோயின் நாங்கள் அவங்கள பார்க்கணுமே அப்படின்னதும் இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் பார்க்கணும், நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னு கேட்டதுமே நாங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் அவங்கள நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு கெஞ்சினதும் அப்போ ஹீரோயின் டாக்டர் கையில் இருக்கிற மச்சத்தை பார்க்குறா. அப்போ தான் ஹீரோ அன்னைக்கு சொன்னது ஞாபகம் வருது. அதாவது அன்னைக்கு இந்த பிளே பாய் ரவுடி ரெண்டு பற்றியும் பார்க்க போனப்போ அந்த கிரிமினல் டாக்டர் யார்கிட்டயே பேசிட்டு இருந்தான் இல்லையா, அவனுடைய கையில தான் இந்த மாதிரி மச்சம் இருந்த மாதிரி ஹீரோ சொன்னது ஞாபகம் வந்து அப்போ இவன் அந்த டியான்ஜி கம்பெனி ஓனர் கிடையாதா, இவனும் அந்த கிரிமினல் டாக்டருக்கு சப்போர்ட் பண்ற டாக்டர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறா. உடனே ஹீரோயின் பிளே பாய் கிட்ட அதான் டாக்டர் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போக உடனே பிளே பாய் வந்து நம்ம எப்படியாவது ரவுடியை பார்த்தே ஆகணும் அப்படின்னதும் உடனே ஹீரோயின் என்ன பண்ணன்ற மாதிரி யோசிச்சுட்டு டாக்டர் மாதிரி கெட்டப்லாம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம அந்த ஐசியூல போய் பார்க்க போறாங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா கேமில் இறந்த நாலு பேரும் ஒரு ரூமில் இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஹீரோயின் வீடியோ எடுக்கிறாங்க. அந்த டைம் பார்த்து கையில் மச்சம்ல டாக்டர் வேகமாக வந்துட்டேன். உடனே ஹீரோயின் பிளே பாயும் பயந்து போய் ஒளிஞ்சிக்க, ஆனாலும் டாக்டர் கிட்ட மாட்டிக்கிறாங்க. உடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறான்னா வேகமாக டாக்டரை வீடியோ எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு இந்த வீடியோவை நான் சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ண போகிறேன், ஒழுங்கா இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லு அப்படின்னு மிரட்டி கேட்கும்போது உடனே டாக்டர் ரெண்டு பேர்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அதாவது அந்த கிரிமினல் டாக்டர் தான் என்னை இப்படி பண்ண சொன்னாங்கன்ற மாதிரி சொல்ல, உடனே பிளே பாயும் அந்த கிரிமினல் டாக்டர் ஃபர்ஸ்ட் எங்கே இருக்கிறான் அப்படின்னு கேட்டதுமே அவன் எங்கே இருக்கிறான்றது எனக்கு தெரியாது, ஆனால் நான் எங்கெல்லாம் போகிறேன்றது அவனுக்கு தெரியும், அதை வச்சு அவனே எங்ககிட்ட வந்து பேசிட்டு போவான் அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோயின் நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்கள் பிரெயினில் உள்ள சிப்பை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னதும் நீங்கள் டிஆர்ஜி கம்பெனியில் அக்ரிமெண்ட் சைன் போட்டிங்களா, அதை எப்படியாவது கொண்டு வந்தால் அதை வச்சு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சிப்பை எடுத்துடலாம் அப்படின்னதும் அதை கேட்ட ரெண்டு பேரும் அந்த கம்பெனியில் போய் அந்த அக்ரிமெண்ட்டை எடுக்க போகிறாங்க. அப்படியே அந்த பக்கம் நம்ம ஹீரோ காமிச்சா அந்த டிஆர்ஜி கம்பெனிக்குள்ளே அவனுடைய ஆன்லைன் ஃப்ரெண்டு சொன்ன சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணிட்டு அந்த ஆக்சஸ் கார்டை யூஸ் பண்ணி உள்ளே வந்துட்டான். அப்போ பார்த்து பிளே பாய் ஹீரோக்கு கால் பண்ணி நானும் ஹீரோயின் ரெண்டு பேரும் அந்த டிஎன்ஜி கம்பெனிக்குள்ளே போய் அந்த அக்ரிமெண்ட் எடுக்க போகிறோம், அதை வச்சு நம்ம பிரெயினில் உள்ள சிப்பை எடுத்துடலான்ற மாதிரி டாக்டர் சொன்னாங்க. ஆனால் இதை பற்றி உனக்கிட்ட ஹீரோயின் சொல்லக்கூடாதுன்னு சொன்னா, ஆனால் எனக்கு சொல்லாமல் இருக்க முடியல, அதான் உன்கிட்ட எல்லாம் உண்மையும் சொல்லிட்டேன், இதை பற்றி நீ ஹீரோயின் கிட்ட கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். உடனே நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எதுக்கு இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறா அப்படின்னு அவகிட்டே போய் கேட்கலான்னு கால் பண்ண போறான். ஆனால் கால் பண்ணாம சரி ஓகே நம்ம கம்பெனிக்குள்ளே போகலான்ற மாதிரி உள்ள போயிட்டான். அப்படியே இந்த பக்கம் ஹீரோயினை காமிச்சா ஹீரோயின் பிளே பாய் ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு எப்படி அந்த டிஎன்ஜி கம்பெனிக்குள்ளே போகலான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா செக்யூரிட்டி வந்து ரொம்பவே இருப்பாங்க இல்லையா, ஸோ செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த டைம் பார்த்து ரீல் போனால் அந்த இடத்துக்கு வரா. ஸோ அவளை பார்த்ததுமே ரெண்டு பேரும் ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஸோ இவன் வந்து ஒரு ரீல் பைத்தியம் தானே, ஸோ அவளை இந்த கம்பெனிக்கு கூட்டிட்டு போய் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி பண்ணி அந்த கம்பெனிக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி உள்ளே வந்துட்டாங்க. உடனே ரீல்ஸ் பண்ண அந்த கம்பெனி பிஏ கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அதுக்கு ஹீரோயின் வந்து லைட்டை பிடிக்கிறா, பிளே பாய் வந்து வீடியோ எடுக்கிறான். இது எல்லாத்தையுமே கம்பெனி ஓனர் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டாக்டர் உண்மையை சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்கள கிட்னாப் பண்ணிட்டு கம்பெனி ஓனர் கிட்ட கூட்டிட்டு வராங்க. ஸோ அவர் வந்து பயந்துக்கிட்டே என்ன மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம உண்மையை சொல்லிட்டு என்ன எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு கெஞ்சுறான். ஆனால் ஓனர் பார்த்தீங்கன்னா டாக்டரை கொலை பண்ண சொல்லி ஆர்டர் போட்டுடுறாங்க. உடனே டாக்டரை வந்து இந்த கார்ட்ஸ் வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறமா அந்த ஓனர் பிஏவை கூப்பிட்டு இந்த மாதிரி ஹீரோயினும் பிளே பாய் ரெண்டு பேரும் அந்த அக்ரிமெண்ட் எடுக்க தான் வந்திருக்காங்க, அதனால அவங்க என்ன பண்ணாலுமே அமைதியா இருப்போம், ஸோ அவங்க என்னதான் பண்றாங்கன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்ப உடனே பிஏவும் அவங்க மூணு பேர்த்தையும் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு சுற்றி இருக்கிற கார்ட்ஸை அங்கேருந்து போக சொல்ல உடனே கார்ட்ஸும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. உடனே மூணு பேரும் அந்த அக்ரிமெண்ட் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. இதை வந்து கம்பெனி ஓனர் சிசிடிவி கேமரால வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் ஹீரோ அந்த டேட்டா பேஸ் இருக்கிற சர்வர் ரூமுக்கு போய் அந்த டேட்டா பேஸில் உள்ள டீட்டெயில்ஸை வந்து ரிமூவ் பண்ண போகிறான். அதே சமயத்தில் மூணு பேரும் அக்ரிமெண்ட் இருக்கிற ரூமுக்கு வந்து அந்த அக்ரிமெண்ட் இருக்கிற கபோர்டை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. உடனே அலாரம் அடிக்க ஆரம்பிக்குது. ஸோ மூணு பேரும் பயந்து போய் நம்ம இந்த கபோர்டை ஓப்பன் பண்ணதுனால தான் அலாரம் அடிக்குது அப்படின்னு நினச்சிட்டு பயந்து போய் அக்ரிமெண்ட்டை தேடுறாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா எந்த அக்ரிமெண்ட்டும் இல்லை. ஸோ இதை பார்த்துட்டு ஹீரோயின் என்ன அக்ரிமெண்ட் எதுவுமே காணோம், சரி யாராவது வர்றதுக்கு முன்னாடி இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு பயந்து போய் மூணு பேரும் ஓட இந்த பக்கம் ஓனர் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு என்ன அலாரம் அடிக்குது அப்படின்னு செக் பண்ணுறான். ஸோ அலாரம் வந்து ஹீரோயின் கபோர்டு ஓப்பன் பண்ணதுனால அடிக்கல போல. ஹீரோ வந்து இங்கே சர்வர் ரூமுக்குள்ள வந்திருக்கான் இல்லையா, அங்கே உள்ள டேட்டா பேஸை ரிமூவ் பண்ணதுனால தான் அலாரம் அடிச்சிருக்கும் போல.
அதை சிசிடிவி கேமராவில் பார்த்து சாக்காக்கி இவங்கள பார்த்துட்டு இருந்ததுனால இவனை கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு கோவமாக உடனே எல்லாருமே பயந்து வெளியில வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் பயந்து தப்பிச்சு வெளியில வந்துட்டான். ஸோ நாலு பேரும் இப்போ மீட் பண்ண உடனே நம்ம ஹீரோ இங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேகமாக வெளியில வந்துட்டேன். உடனே பிளே பாய் வந்து ஹீரோ கிட்ட, ப்ரோ நீங்க எப்படிங்க வந்தீங்க அப்படின்னதும், நான் நம்ம பிரெயினில் உள்ள சிப்பை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக இந்த கம்பெனியில் உள்ள நம்ம டீட்டெயில்ஸ் டேட்டா பேஸை ரிமூவ் பண்ணால் நம்ம இந்த கேமுக்குள்ளே வர மாட்டோம், அதான் அந்த டேட்டா பேஸை ரிமூவ் பண்ண வந்தேன் அப்படின்னதும், ஓ அப்படின்னா அதுக்கு தான் அலாரம் அடிச்சுதா, உன்னால தான் நாங்கள் எடுக்க வந்ததை எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ முறைச்சி பார்த்துட்டு அங்கேருந்து ஹீரோயின் கிளம்புறாங்க. இந்த பக்கம் பிஏ வந்து கம்பெனி ஓனர்கிட்ட ஹீரோ அந்த சர்வர் ரூம்குள்ள போய் டேட்டா பேஸை எடுக்க பார்த்துருக்கான். ஆனால் அதை எடுக்க முடியாமல் போனதுனால அதை டேமேஜ் பண்ணிட்டு போயிட்டான், அதனால அது ஒர்க் ஆகாது, இன்னைக்கு நைட்டு யாருமே அந்த கேமுக்குள்ளே போக முடியாதுன்ற மாதிரி சொல்ல அதை கேட்ட கம்பெனி ஓனருக்கு பயங்கர கோவம் வந்துருது. ஹீரோ எப்படி அந்த சர்வர் ரூம்குள்ளே போனான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, ஏன்னா ஆக்சஸ் கார்டு இல்லாமல் யாருமே அந்த ரூம்குள்ளே போக முடியாது, அப்போ யாரோ ஹீரோக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறான். ஆனால் இப்போ வர அந்த கம்பெனி ஓனர் ஃபேஸையும் நமக்கு காட்டலை, ஹீரோடைய அந்த ஆன்லைன் ஃப்ரெண்ட் யாருன்றதையும் காட்டலை. கட் பண்ணால் நைட் ஒரு மணி ஆகிறது. நம்ம ஏன் இன்னுமே அந்த கேமுக்குள்ளே போகல அப்படின்னு எல்லாருமே மெசேஜ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் யாருமே ரிப்ளை பண்ணல, எல்லாருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க போல. ஸோ கட் பண்ணால் அடுத்த நாள் காலையில் ஆகுது. எல்லாரும் ஃபோனில் நம்ம ஹீரோ அனுப்பின மெசேஜை பார்த்துட்டு நாங்கள் யாருமே கேமுக்குள்ளே போகல அப்படின்னு ரிப்ளை பண்ண, ஒருவேளை நான் அந்த டேட்டா பேஸை டேமேஜ் பண்ணதுனால போக முடியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், ஆனால் சர்வர் சரியானதுக்கப்புறம் நம்ம கேமுக்குள்ளே போய்டும்னு நினைக்கிறேன்ற மாதிரி சொல்ல, அது கேட்ட ரீல் பொண்ணு அப்போ இதுக்கு பெர்மனண்ட்டான சொல்யூஷன் இல்லையா அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோவும் நம்ம பிரெயினில் உள்ள சிப்பை ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் இதுக்கான பெர்மனன்ட் சொல்யூஷன், இல்லைனா நம்ம அந்த கேமுக்குள்ளே போயிட்டே தான் இருப்போம் அப்படின்னதும் அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இங்கே இந்த ஹேண்டிகேப்டு பொண்ணு தான் கேமுக்குள்ளே மாஸ்க் போகணுன்றது நம்ம ஹீரோயினுக்கு மட்டும் தானே தெரியும். அதனால அவளை ஹீரோயின் தனியாக பாத்ரூமில் கூட்டிகிட்டு போய் நீ கேமுக்குள்ளே நைட்டு போனி அப்படின்னதும் இந்த பொண்ணும் இல்லைன்னு சொல்கிறா. உடனே ரெண்டு பேரும் பேசிட்டு வெளியில் வராங்க. அதை பார்த்த ரீல் பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் ஏன் தனியாக பாத்ரூமில் போய் பேசிட்டு வராங்க, ஏதோ தப்பாக இருக்குதே அப்படின்னு யோசிக்கிறா. ஏன்னா இவளுக்கு இந்த பொண்ணு தான் அந்த மாஸ்க் பொண்ணுன்றது தெரியாது இல்லையா. அப்படியே கட் பண்ணால் இந்த பக்கம் நம்ம ஹீரோவுக்கு அவனுடைய அம்மா வீடியோ கால் பண்ணி நீ அங்கே ஒர்க் பண்ணது போதும் இங்கே வந்துடு அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் ஹீரோக்கு அவனுடைய அம்மா கூட போகிறதுக்கு விருப்பமே இல்லை. உடனே ஹீரோ வந்து நான் வர ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டான். அடுத்தது அவனுடைய ஆன்லைன் ஃப்ரெண்டு கிட்ட அந்த டேட்டா பேஸை டெலிட் பண்ண முடியல, ஆனால் டேமேஜ் பண்ணிட்டேன், அதனால அந்த கேமுக்குள்ளே நாங்கள் வந்து ஒரு நாள் போகல, ஆனால் அந்த சிப்பை பெர்மனெண்ட்டாக எடுக்க வேற ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னதும் உடனே அந்த ஆன்லைன் ஃப்ரெண்டு வந்து ஹீரோவை ஒரு ஃபியூச்சர் டெக்னாலஜி கம்பெனிக்கு போக சொல்கிறாங்க. ஏன்னா அந்த கம்பெனி போனால் சிப்பை எடுக்கிறதுக்கு ஏதாவது ஹிண்ட் கிடைக்குன்றதுக்காக. ஸோ நம்ம ஹீரோ அந்த கம்பெனிக்கு போகிறான். கம்பெனிக்கு வந்து அந்த ஓனருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையாக இருந்துச்சுல்ல? ஸோ அடுத்த அடுத்த பார்ட்லாம் இன்னுமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ரெகுலராக அதையும் பார்த்துலாம். ஸோ சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.